A.R Rahman செஞ்சதை இளையராஜா செய்யல, அதனால அவரால் பதிப்புரிமை கோர முடியாது அப்படின்னு எக்கோ இசை நிறுவனம் உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் கொடுத்திருக்காங்க. சமீப காலமாகவே தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வேற சில படங்கள்ல இளையராஜாவினுடைய பாடல்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தது அப்படின்னா என்னுடைய பெர்மிஷன் இல்லாம யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து இளையராஜா அந்த தயாரிப்பாளருக்கோ இல்ல அந்த படத்தினுடைய இயக்குனருக்கோ நோட்டீஸ் அனுப்புறது அப்படிங்கிறது இப்ப ரீசெண்ட் டைம்ஸா அதிகமாயிருக்கு. அந்த வகையில தான் இப்ப மறுபடியும் AR ரஹ்மானையும் இளையராஜாவையும் கம்பேர் பண்ணி ஒரு விஷயம் தமிழ் சினிமாவில் ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. இசை புயல் AR Rahman செஞ்சது மாதிரி இசைஞானி இளையராஜா செய்யல, அதனால பாடல்களுக்கான உரிமையை கோர இளையராஜாவுக்கு எந்த உரிமையும் இல்ல அப்படின்னு எக்கோ இசை நிறுவனம் உயர்நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்கிறாங்க. இசைஞானி இளையராஜா இசையமைத்த 400-500 பாடல்களை பயன்படுத்தக்கூடிய உரிமை அவங்களுக்கு இருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் எக்கோ அப்படிங்கிற இசை நிறுவனம் மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. பொறுப்பு தலைமை நீதிபதி ஆர் மகாதேவன், அதுக்கப்புறம் நீதிபதி முகமது ஷஃபிக் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்புதான் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. எக்கோ நிறுவனம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் விஜய் நாராயணன் இந்த கேஸ் விஷயமா பேசும் பொழுது, சம்பளம் கொடுத்து திரைப்பட பாடல்களுக்கு இசையமைப்பதற்கான சேவையை பெறக்கூடிய தயாரிப்பாளர்கள் தான் அந்த பாடலினுடைய பதிப்புரிமைக்கான முதல் உரிமையாளர். பதிப்புரிமையின்படி பட தயாரிப்பாளர்கள் கிட்ட ஒழுங்கா ஒப்பந்தம் செஞ்சு இளையராஜா இசையமைத்த 4500 பாடல்களை எக்கோ நிறுவனம் எப்பவோ வாங்கிருச்சு. இதை பத்தி இளையராஜாக்கும் எக்கோ நிறுவனத்துக்கும் எந்தவித ஒப்பந்தமும் இல்ல. இருந்தாலும் இளையராஜா மீதான இருக்கக்கூடிய மதிப்பினால கடந்த 1990ஆம் ஆண்டு வரை அவருக்கு ராயல்டி கொடுத்திருந்தோம். அதுக்கு பிறகு நிறுத்தப்பட்டது. இசையை வந்து வேற ஒரு மியூசிக்கா மாத்தினாலோ இல்ல அதுல இருந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ரீமிக்ஸ் மாதிரி பண்ணாலோ தான் அதற்கான தார்மீக உரிமை குறித்த கேள்வி வரும். அண்மையில வெளியாகி இருந்த குணா படத்துக்கான பாடல் திரிக்கப்பட்டதற்காக மஞ்சுமல் பாய்ஸ் பட தயாரிப்பாளருக்கும் இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியிருந்தாருன்னு நம்ம எல்லாருமே பார்த்தோம். இசையமைப்பாளர் AR Rahman அவருடைய பதிப்புரிமையை யாருக்குமே கொடுக்கறது இல்லை. ஆனா இளையராஜாவோ அவருடைய பதிப்புரிமையை தயாரிப்பாளர்களுக்கு கொடுத்துட்டாரு. 1970ஆம் ஆண்டு முதல் 1990வது வருஷம் வரைக்கும் அவர் இசையமைத்த பாடல்களுக்கான பதிப்புரிமை மட்டுமே இருக்கும் அப்படின்னு தயாரிப்பாளர்கள் கிட்ட எந்தவித ஒப்பந்தமும் இளையராஜா செஞ்சுக்கல. அதனாலதான் அந்த பாடல்களுக்கு அவரால் உரிமை கோர முடியாது அப்படின்னு எக்கோ நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. எக்கோ தரப்பின் வாதம் முடிந்ததை அடுத்து வழக்கு விசாரணையை ஜூன் 19ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. எக்கோ நிறுவனம் சமீபத்தில் தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு கேஸ்னால கோர்ட்லையும் சரி தமிழ் சினிமாவிலையும் சரி மறுபடியும் ஒரு பரபரப்பு உருவாகி இருக்கு.